ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் 10 நிமிஷத்தில் உடனடியாக செய்யக்கூடிய ரவா பாயாசம் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அளவுகளில் செஞ்சு பாருங்கள். பாயாசம் வந்து ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாகாமல் சரியான அளவில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி 3.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறமா முந்திரியை வந்து பொடி பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தி வறுத்தெடுத்துக்கலாம். லைட்டாக ப்ரௌன் கலர் வர மாதிரி வறுத்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு திராட்சை பிடிக்கும் அப்படின்னா பாயாசத்துக்கு கூட திராட்சையும் சேர்த்தி வறுத்தெடுத்துக்கங்க. நான் இந்த பாயாசத்துக்கு முந்திரி மட்டும்தான் வறுத்தெடுக்கிறேன். நான் சொல்லியிருக்க அளவுகள் எல்லாமே மெஷரிங் கப்பில் தான் சொல்லியிருக்கேன். 1/4 கப் அளவு ரவையை வந்து வறுத்துக்கலாம். ரவை வந்து லைட்டாக கலர் மாறுறப்போ வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். இது வந்து சரியான அளவு. தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர ஆரம்பிக்கணும். ஏன்னா சீக்கிரமாக ரவை வந்து கெட்டியாயிரும். ரவை வந்து நல்லா வேகவும் செய்யணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலரிட்டு இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறமா பால் சேர்த்திக்கலாம். 250 ml கப்பில், அதாவது 1 கப் அளவில் வந்து 2.5 கப் அளவு பால் சேர்த்துறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்திட்டு ரவையை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற பாலை சேர்த்திக்கலாம். 2.5 கப் பால் வந்து சரியான அளவு. ஏற்கனவே 1/2 கப் தண்ணி சேர்த்திருக்கோம். பால் 2.5 கப் சரியாக இருக்கும். நான் சொல்லியிருக்க அளவுகள் வந்து 1/4 கப் ரவைக்கு. பால் சேர்த்துனதுக்கு அப்புறமா 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு குங்குமப்பூ சேர்த்திக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம். இப்போ குங்குமப்பூ சேர்த்தி 1 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இப்போ சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை வந்து 1/2 கப் சர்க்கரை, இனிப்பு சரியாக இருக்கும். அதே மாதிரி சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக ஏலக்காய் தூளும் நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்து கலரி எடுத்தோன்னா ரவா பாயாசம் ஈஸி. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். நமக்கு இனிப்பு சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த பாயாசம் வீட்டில் வந்து செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.